வணக்கங்க. இருபத்தெட்டு பத்து இருபத்தி நாலு மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் மூன்று விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டுக்கலாம். வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஷோ குவாலிட்டியான நல்ல பிரீடு குவாலிட்டியில் இருக்கிற வட இந்திய சுருட்டை எருமை கிடாரிங்க. இன்னும் பல்லு போடலைங்க. இருக்கிறதுலேயே நல்ல பெருவெட்டான சைஸுங்க. செனை ஊசி போட்டு இப்போ தான் ஒரு இருபது நாள் ஆயிருக்குதுங்க. பல்லு போடாமையே நம்ம பல் சேர்ந்த ஒரு எருமை என்ன நெட்டு நீளத்தில் இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்குங்க. நல்ல முக அமைப்புங்க, சுருட்டைங்க, இன்னும் மூக்கு குத்தில் தெளிவான ஒரு கிடாரி வேணும், நல்ல பிரீடு குவாலிட்டியில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை தேர்வு செய்யலாம். வயது இரண்டு வருடங்கள், பல்லு போடலை, செனை ஊசி போட்டு ஒரு இருபது டு இருபத்தஞ்சி நாள் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்ல தரமான ஒரு சுருட்டை எருமை கிடாரிங்க, வட இந்திய எருமை கிடாரிங்க. கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா தலைச்சனில் குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு டு ஏழு லிட்டர் ஒரு நேரத்துக்கு கறக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு தலைச்சனில் ஒரு பத்து லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாமுங்க. அடுத்தடுத்த ஈத்துல இன்னும் கூடுதலான கறவைகளை நம்ம எதிர்பார்க்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. ஏன்னா இது சந்தை மதிப்பாகவே நல்ல விலைக்கு விற்பனை ஆகுங்க. வளர்ப்புக்கு போகணும், நல்ல பிரீடு குவாலிட்டியில் எருமை கிடாரி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு தரமான ஒரு கிடாரிங்க. நல்ல புறவட்டேத்தம்ங்க, நல்ல குட்டை முகமுங்க, சுருள் கொம்பு, மடிகால் சுத்தம் அருமையாக இருக்குது, நல்ல கால் ஊக்கம்ங்க. இருந்த இடத்துல ரொம்ப தெளிவாக பராமரித்து நல்ல லைனேஜில் இருந்ததுனால தான் இந்த அளவுக்கு நெட்டு நீளம் உயரத்தில் இருக்குதுங்க. அதனால் உங்களுக்கு வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. ஈரோடு மாவட்டம் வியாழக்கிழமை தோறும் கருங்கல்பாளையம்ங்கிற ஊரில் நடைபெறக்கூடிய வாரச்சந்தை வந்து வியாழக்கிழமை அதிகாலை இரண்டு மணியிலிருந்து பத்து மணி வரைக்கும், விடியற்காலை காலை பத்து மணி வரைக்கும் நடைபெறுங்க. அங்கே பிரத்யேகமாக கலப்பின மாடுகளுக்கும் நாட்டு மாடுகளுக்குமான பிரத்யேகமாக கலப்பின மாடுகளுக்கும் எருமைகளுக்குமான சந்தை தான் அங்கே முக்கியமாக நடைபெறுங்க. வருஷத்தில் பெரும்பாலான மாதங்களில் குறிப்பாக ஆந்திரா, கேரளாவிலிருந்து நிறைய வியாபாரிகள், விவசாயிகள் அங்கே வந்து கவர்மெண்ட் அரசாங்கம் வந்து லோன் கொடுக்கறதுனால வாங்குறதுக்கு மாடுகள், கன்றுகளை, கலப்பின மாடுகள், எருமைகளை வாங்குறதுக்கு அங்கேருந்து நிறையா வருவாங்க. குறைஞ்சபட்சம் நாற்பதாயிரம் ரூபாயிலிருந்து அதிகபட்சம் இரண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் தலைச்சன் எருமை கிடாரிகள் அதனுடைய பிரீடை பொறுத்து, அதனுடைய மடிகாலை பொறுத்து விற்பனை ஆகுதுங்க. அதனால் இதெல்லாம் வந்து நல்லா பக்குவம் பண்ணி நீங்கள் வந்து வச்சுருந்தீங்கன்னா இன்னும் பத்து மாதம், இப்போ போட்டிருக்கிற சனி ஊசியே உறுதியாக இருந்தால் ஒரு பத்து மாதத்தில் இது வந்து ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலேயும் விற்கலாம், ரெண்டு லட்சத்தையும் தொடலாம். அது அந்த டைமில் என்ன வியாபாரம் இருக்குது, அங்கே எப்படி லோன் கொடுக்குறாங்க, எவ்வளோ வியாபாரிகள் வர்றாங்க, என்ன டிமாண்டுங்கிறத பொறுத்து அந்தளவுக்கு விற்பனை ஆகுங்க. வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு பத்து டு பதினோரு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் செவலை காளை கண்ணுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லை, வால் இறக்கம் இருக்குது, தோல் நைஸ் இருக்குது, தாடை இறக்கம் இல்லை, கொம்புகள் முன்னது பின்னது மாறலை, நாலு கால் கருப்பு இருக்குதுங்க. தெளிவான காங்கேயம் செவலை காளை கன்று, நல்ல சூட்டிப்பான காளை கன்று. விற்பனை விலை பதினேழாயிரம் ரூபாய்ங்க. வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். கண் அருமையான கண். குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுக்கப்பட்டிருக்குதுங்க. வண்டி ஏற்றும் போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு புதுசு போட்டு கொடுக்குறோங்க. நூறு கிலோமீட்டருக்கு மேற்பட்டு உங்களுக்கு எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் கட்டாயமாக ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுக்குறோங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ரெண்டு நாள் டு நாலு நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை ஏற்றுக்கிட்டு பாதுகாப்பாக கொண்டாந்து உங்கள் வீட்டில் இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. தெளிவான காங்கேயம் செவலை காளை கன்று, பத்து டு பதினோரு மாதங்கள் வயது, விற்பனை விலை பதினேழாயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயம் மயிலை காளை கண்ணுங்க. கண்ணுக்கு ஒரு எட்டு மாதம் ஒம்பது மாதம் தான் இருக்குங்க. ஆனால் பயங்கர சூட்டிப்புங்க கண்ணுங்க. நல்ல திமிழ் அமைப்புங்க, நல்ல உடல் அமைப்புங்க. கண்ணு ஒரு கண் இருந்தாலும் காங்கேயத்தில் அருமையான காலக்கண்ணாக வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த கண்ணை தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. எட்டு மாதம் டு ஒம்பது மாதம் அதிகபட்சம் வயது இருக்கும். சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. குதிரை உடம்புங்க, சாட்டை வராட்டு இருக்குங்க கண்ணு. திமிழ் நல்ல ரெட்டை திமிழுங்க. தெளிவான ஒரு காங்கேயம் மயிலை காளை கன்று, விற்பனை விலை பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. இதே மாதிரி கன்று நம்ம வாங்குகிறோம், எப்படி இதே மாதிரி பராமரிக்கிறது அப்படின்னா சில விஷயங்களை அடிப்படையாக பண்ணாலே போதுங்க. குடல் புழு நீக்கம் இப்போ நம்ம பண்ணி கொடுக்குறோம். ரெண்டு மாதம் கழித்து கரெக்டாக அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகங்களில் போய் கன்றினுடைய வயதை குறிப்பிட்டு என்ன மாத்திரையோ இல்லை டானிக்கோ கொடுக்கலாம். அதை வந்து சரியான வெறும் வயிற்றில் குடல் புழு நீக்கம் பண்ணுங்கள். உங்கள் இடத்துக்கு வருதுன்னா தவிடு ரெண்டு நேரம் சாப்பிடுதான்னு பாருங்கள். கன்று கட்டுற இடத்துல தாது உப்பு கலவை கட்டி அரை கிலோ ஒரு கிலோ ரெண்டு கிலோ அளவு அளவீடில் கிடைக்கும். அதை வாங்கி கட்டி தொங்க விடுங்க.
கண்டிப்பாக அதுக்கு கொடுக்குற அடர் தீவனத்தில் கடலை புண்ணாக்கு, மரச்செக்கில் ஆட்டின கடலை புண்ணாக்கை முதல் நாள் இரவு ஒரு கால் கிலோ ஊற வச்சு அடுத்த நாள் ஊற வச்ச புண்ணாக்குள்ளே கொஞ்சமாக தவிடு வந்து ஒரு நூறு கிராம் இரநூறு கிராம் போட்டு நாட்டு சக்கரை ஐம்பது கிராம், கல்லுப்பு ஐம்பது கிராம் போட்டு உருண்டையாக பெசரி வைங்க. நாட்டு சக்கரையினுடைய சுவைக்கும் கடலை புண்ணாக்கினுடைய வாசத்துக்கும் நல்லா சாப்பிட்டு பழகிக்கும். பக்கத்துலேயே சிமெண்ட் தொட்டியில் தண்ணீர் ஊற்றி வைங்க. அந்த தண்ணீரை வந்து ஒரு நாள் டு ரெண்டு நாள் மாற்றி வைங்க. இதை கரெக்டாக கடைபிடிச்சிங்கனாலே நீங்கள் வாங்குகிற கன்றுகள் இளைக்காதுங்க, நல்லா தெளிவாக வந்து சேர்ந்துடும். அதே மாதிரி ஒரு பதினஞ்சு மாதம் பதினாறு மாதம் ஆகுதுன்னா அதற்கான மதிப்பு கூட்டல் என்ன பண்ணலாம், உங்களுக்கு என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க, உழவுக்கு வாங்கியிருக்கீங்களா, வண்டிக்கு வாங்கியிருக்கீங்களா, ரேஸுக்கு வாங்கியிருக்கீங்களா, ஜல்லிக்கட்டுக்கு வாங்கியிருக்கீங்களா, மஞ்சு விரட்டுக்கு வாங்கியிருக்கீங்களா, அதற்கான ட்ரைனிங் கொடுங்க. எங்கேயாவது வெளியே போயிட்டு வர்றீங்க, வார கடைசியில் உங்களுக்கு நேரம் கிடைக்குதுன்னா கண்டிப்பாக அது கூட வந்து நேரம் செலவிட்டு அதனுடைய மதிப்பை கூட்டினீங்கன்னா தான் மீண்டும் அதை மறு விற்பனை செய்யும் போது ஒரு நல்ல தொகை லாபமாக கிடைக்குங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். தெளிவாக தெளிவாக இருந்ததுன்னா நீங்கள் உங்களுக்கு திருப்தியாக இருந்ததுன்னா அட்வான்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பி கொடுக்குறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அனைவருக்கும் இந்த தீபாவளி மிக இனிமையாகவும் சந்தோஷமாகவும் குடும்பங்களோடும் சேர்ந்து கொண்டாடுவதற்கான தீபாவளியாக அமையட்டும்னு நம்ம வந்து சிவகிரி கா கேட்டில் ஃபார்ம் சார்பாக எல்லாத்தையும் வேண்டிக்கிறோங்க. நன்றி, வணக்கம்ங்க.